Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல கமல் வந்து போட்டியாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட கோல் என்னது, அதாவது உங்க வாழ்க்கையில உங்களோட லட்சியம் என்னவா இருக்குது அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. இதுக்கு ரவீனா என்ன பதில் சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, வித்தியாச வித்தியாசமா பல வேடங்கள் போட்டு நடிக்கணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அந்த இடத்துல கமல் வந்து அதற்கு நிறையவே பயிற்சி வேணும், சும்மா அங்கிட்டும் இங்கிட்டும் திரும்பி போட்டோ எடுத்தா மட்டும் போதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா ரவீனாவை பொறுத்தளவுல உண்மையாவே சிறந்த நடிகை அப்படின்னு சொல்லாங்க. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள என்னமோ பச்சை குழந்தை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா அவ எவ்வளவு பெரிய விஷத்தன்மை கொண்டவ அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவளை பொறுத்தளவுல எவ்வளவு கேவலமான வேலைகள் செஞ்சாலுமே அந்த சிரிச்ச மூஞ்ச வச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கா. அந்த வகையில ரவீனா ஒரு சிறந்த நடிகை அப்படிங்கறத நம்மளும் ஒத்துக்கலாம். அடுத்ததா விசித்ரா. விசித்ராவை பொறுத்தளவுல எனக்கு மனசுக்கு நிறைவா இதுவரையா நான் எந்த கேரக்டருமே நடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்களோட வருத்தத்தை சொல்றாங்க. அந்த இடத்துல கமல் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பிபி ஷோல நீங்க எல்லாம் கலந்துக்க முடியுமா, அதற்கான வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு கிடைச்சா? இல்ல இல்ல, உங்களோட வாய்ப்பை நீங்க தான் உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கண்டிப்பா விசித்ராவை பொறுத்தளவுல வெளியே வந்ததுக்கு அப்புறமா வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆமாங்க, விசித்ராவை பொறுத்தளவுல பல இடங்கள்ல தேவையில்லாத பல பிரச்சனையை கிளப்பினாலும் அடுத்தவங்களோட கேமை கெடுக்கணும், இல்லைன்னா மத்தவங்களை இழிவுபடுத்தணும் அப்படிங்கறதுக்காக வேற எந்த வேலையுமே பண்ணல. அந்த வகையில இந்த சீசன்ல ஒரு பெஸ்ட் பிளேயர் தான் விசித்ரா அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. நம்ம தான் முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, டாப் த்ரீக்கு தகுதியான நபர்கள் அப்படின்னா விசித்ரா, அர்ச்சனா, தினேஷ் இந்த மூணு பேரும் தான். அடுத்ததா விக்ரம் வராரு. விக்ரம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கமல் சார் உங்களை விட ஒருபடி மேல ஏறணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது நடிப்பு துறையில கமல் என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்காரோ அதை விட அதிகப்படியான சாதனைகள் படைக்கணும் அப்படிங்கிறது விக்ரமோட ஆசையா இருக்குதான், லட்சியமா இருக்குதான். பரவாயில்ல, அவர் சொல்லும் போது சில பேருக்கு காமெடியா இருக்கும். என்ன பொறுத்தளவுல அவர் பேசுறத பார்க்கும்போது அவர் மேல அவர் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு, அதற்காக எவ்வளவு உழைப்பு போடுறாரு அப்படிங்கறது மட்டும் தெரியுதுங்க. அதே மாதிரியே விக்ரமனுக்கு அவங்க அப்பா சொன்ன டைலாக் தான் நம்ம சொல்லணும். நல்லவனா இருக்கலாம், ரொம்ப நல்லவனா இருக்க கூடாது அப்படிங்கறது தாங்க. வெளுத்ததெல்லாம் பால்னு நம்பி தவறான பாதையில போனதுதான் விக்ரம் செஞ்ச மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லலாம். வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த மாயா குரூப் கூட சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டு எடுபுலி வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததுதான் அவர் பண்ண மிகப்பெரிய தப்பு. அதே நேரத்துல இந்த விக்ரம் பண்ண தவறுகளை அவரோட குடும்பத்தார் வந்து சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். விக்ரமையும் திருத்திட்டாங்க, மாயாவையும் புலம்ப விட்டுட்டாங்க. அந்த வகையில இந்த வாரம் விக்ரம் வெளியேறதுல எந்த தவறுமே கிடையாது. அதாவது முட்டாளா வெளியே போகாம தான் பண்ண முட்டாத்தனம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு திருந்தி வெளியே போறது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லுவேன். விக்ரம் இப்படி சொன்னதுக்கு கமல் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க சொல்லாம இதை வேற யார் சொல்றது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதாவது கமலை விட மிகப்பெரிய நடிகனா வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் சொன்னதுக்கு கண்டிப்பா நீங்க எல்லாருமே அதற்கான உழைப்புகளை போடணும் அப்படிங்கிற மாதிரி கமல் சொல்றாரு. இதோட இந்த promo முடிச்சுக்கானுங்க. இந்த promo எல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கான எபிசோடும் செம மொக்கையான எபிசோட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நேத்தைக்கான எபிசோட்லயே கழுத்தை அரு அருன்னு அறுத்துட்டாரு கமல். இன்னைக்கான எபிசோட்ல நம்மளை எப்படி கதற விட போறாரு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல டாப் த்ரீக்கு யாரெல்லாம் தகுதியானவங்க நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.